என்ன கொடுமைப்பா இது! எந்த ஒரு அண்ணாமலை இபிஎஸ் அவர்களை ரொம்ப மோசமா விமர்சனம் பண்ணாரோ அதே அண்ணாமலை அவர்கள் வாயிலிருந்து இபிஎஸ் அவர்களை எப்படியாவது முதலமைச்சர் ஆக்கணும்னு சொல்லிட்டு சொல்ல வச்சுட்டாங்களே. அண்ணாமலை அவர்கள் இவ்வளோ பெரிய அந்தரபல்ட்டி அடிப்பாருன்னு சொல்லிட்டு நாங்க நினைச்சு கூட பார்க்கல. ச்சே, இப்படி மாறிட்டாரே அப்படின்னு பல பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேத்து பாஜகவோட பூத் கமிட்டி மீட்டிங் வந்து நடந்துச்சுங்க. இந்த ஒரு மீட்டிங்ல உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் என்ன பேச போறாரு அப்படின்றத விட அண்ணாமலை அவர்கள் என்ன பேச போறாரு அப்படின்ற ஆர்வம் தான் எல்லாத்துக்குமே ரொம்ப அதிகமா இருந்துச்சுங்க. ஏன்னா அதிமுக பாஜக கூட்டணி வச்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அண்ணாமலை அவர்கள் பெருசா அப்படியே சைலண்ட் ஆயிட்டாரு. இதனால இவர் நேற்று என்ன ஸ்பீச்சை கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா எல்லாருமே எதிர்பாராத விதமா அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, நம்ம எப்படியாவது திமுக கூட்டணியை வீழ்த்தணும் அப்படின்னா நம்ம எல்லாருமே சேர்ந்து கடினமான உழைப்பை வந்து போடணும், நம்ம ஒரு பெரிய எஃபோர்ட்டை போட்டு இபிஎஸ் அவர்களை எப்படியாவது முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்தாரு. இதுதாங்க எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஆச்சரியமா வந்து போயிடுச்சு. ஏன்னா போன வருஷம்லாம் அண்ணாமலை அவர்கள் இபிஎஸ் அவர்களை ரொம்ப மோசமா விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாரு. நீங்க சொல்றதெல்லாம் கேட்டுட்டு எங்களால இருக்க முடியாது, நாங்க தனித்துவமா தான் வந்து செயல்படுவோம், உங்களை வந்து மக்கள் தூக்கி அடிக்க போறாங்க பாருங்க அப்படின்னு இபிஎஸ் அவர்களை இப்படியெல்லாம் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா அப்படி விமர்சனம் பண்ணவரு இபிஎஸ் அவர்களை முதல்வராக்கணும், அதுக்கு நம்ம எல்லாருமே சேர்ந்து உழைக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பீச்சை வந்து கொடுத்துருக்காரு. அண்ணாமலை அவர்கள் கிட்ட இருந்து நாங்க இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லப்பா, இப்படியா பல்ட்டி அடிச்சிட்டாரு, இப்படிலாம் அண்ணாமலை அவர்கள் பேசலாமா, இப்படி மாத்தி மாத்தி பேசுறாரு அப்படின்னு பல பேர் இப்ப வரைக்கும் அண்ணாமலை அவர்களை பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா என்னதான் அண்ணாமலை அவர்களை நிறைய பேர் விமர்சனம் பண்ணாலும் அண்ணாமலை அவர்கள் பேசினது தாங்க நூறு சதவீதம் கரெக்டு. ஏன்னா இப்ப அதிமுகவுக்கும் சரி பாஜகவுக்கும் சரி ரெண்டு கட்சிக்கு இருக்கக்கூடிய குறிக்கோள் என்ன, எப்படியாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் திமுக கூட்டணியை வீழ்த்தியே ஆகணும் அப்படின்றதுதான். இவங்க ரெண்டு பேரும் தனித்தனியா செயல்பட்டா வீழ்த்த முடியுமா? ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தா மட்டும்தான் திமுக கூட்டணியை வீழ்த்த முடியும். ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து கூட்டணி மட்டும் வச்சுக்கிட்டா பத்தாது, ரெண்டு பேருமே சேர்ந்து இணக்கமா செயல்படணும். அந்த மாதிரி இணக்கமா செயல்பட்டா மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் திமுக கூட்டணியை வந்து வீழ்த்த முடியும். ஸோ அப்படிலாம் ஒரு சுச்சுவேஷன் வந்து இருக்கும்போது இந்த மாதிரி அண்ணாமலை அவர்கள் பேசுறது தானே கரெக்டு. அப்பதானே கூட்டணிக்கு இடையில நல்லா வந்து இணக்கமா வந்து செயல்பட முடியும். இப்ப அண்ணாமலை அவர்கள் இப்படி இபிஎஸ் அவர்களை முதலமைச்சர் ஆக்கணும்னு பேசினாரு அப்படின்னா அதிமுகவும் பாஜக கிட்ட இணக்கமா செயல்படுவாங்க. அப்ப கூட்டணி வந்து நல்லா வந்து போகும். அந்த கூட்டணி வச்சு ஈஸியா திமுக வந்து வீழ்த்த முடியும். இப்ப வரைக்கும் திமுக கூட்டணி இவ்வளோ தூரம் ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படின்னா இதுக்கு திமுக கட்சி வந்து கூட்டணி கட்சிகள் கூட இணக்கமா செயல்படுறதுதான். அந்த அளவுக்கு வந்து கூட்டணியை பயங்கர ஸ்ட்ராங்கா வந்து வச்சிருக்காங்க. இப்ப எப்படி திமுக கூட்டணி பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கோ அதே மாதிரி அதிமுக கூட்டணியை ஸ்ட்ராங்காக வந்து உருவாக்குனாங்க அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் திமுக கூட்டணியை வீழ்த்த முடியும். அதை விட்டுட்டு எப்பா நீனா எனக்கு ஆகாதுப்பா, அதனால ஏதோ பேருக்கு கூட்டணி வச்சுக்கிறோம், நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை எதிர்கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கொண்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் திமுக பொறுத்த வரைக்கும் ஆடாமல் ஜெயிச்சோமாடான்னு சொல்லிட்டு ஈஸியாக வின் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. இதே மாதிரி பாஜகவை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் எங்களுக்கு நிதிஷ்குமார் முக்கியம் இல்லை, எங்களுக்கு வந்து சந்திரபாபு நாயுடு அவர்கள் முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிருந்தாங்க அப்படின்னா இந்நேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பாஜகனால திரும்ப ஆட்சி அமைக்க முடிஞ்சிருக்குமா? அதனால அரசியலை பொறுத்த வரைக்கும் கூட்டணி இப்படி அமைக்கிறோம் அப்படி அமைக்கிறோம் அப்படின்றத விட நம்ம எப்படியாவது தேர்தலில் ஜெயிக்கணும், அதுதான் வந்து முக்கியம். அரசியலை பொறுத்த வரைக்கும் நிறைய பழமொழியே வந்து இருக்கு, நிரந்தர நண்பனும் கிடையாது நிரந்தர எதிரியும் கிடையாதுன்னு சொல்லி. ஸோ அதனால அந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணி அதிமுக பாஜக ரெண்டு கட்சிகளும் இணக்கமாக செயல்பட்டால் மட்டும்தான் திமுக கூட்டணியை வந்து வீழ்த்த முடியும். இதை இப்போதான் வந்து இந்த ரெண்டு கட்சிகளுமே உணர ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால இப்போதான் இவங்க சரியான ஒர்க்கை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இதை வந்து பார்க்கும்போது திமுகவே மிரண்டு போவாங்க. இவ்வளோ நாள் என்னப்பா ரெண்டு பேரும் மல்லு கட்டிட்டு இருந்தாங்க, அதனால இந்த கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்காதுன்னு நினைச்சோம், இப்போ திடீர்னு இப்படி இணக்கமாக செயல்பட்டுட்டாங்களே அப்படின்னு திமுகவே பார்த்து வந்து மிரண்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து அதிமுக பாஜக இடையே நல்ல ஒரு இணக்கம் வந்து உருவானுங்க. இது இப்போதான் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. இதில் அண்ணாமலை அவர்கள் இப்படி பேசுனதுக்கு அப்புறம் இன்னுமே இந்த இணக்கம் வந்து கரெக்டாக அப்படியே மெயின்டைன் ஆகும். இப்போ இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு சில பேர் சொல்லலாம், என்னதான் இருந்தாலும் இபிஎஸ் அவர்கள் பாஜக வந்து வழிக்கு கொண்டு வந்துட்டார்ல, பாஜக இபிஎஸ் கிட்ட போய் வந்து சரணடைஞ்சிட்டாங்களா அப்படின்னு இந்த மாதிரி ஒரு சில பேர் வந்து சொல்லிட்டு வரலாம். ஆனால் என்னதான் வந்து இந்த மாதிரி கருத்துக்கள் சொன்னாலும் இபிஎஸ் அவர்களும் பாஜகவை எப்படிலாம் விமர்சனம் பண்ணாரு? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன சொன்னாரு? எப்பா நாங்கள் பாஜக கூட கூட்டணி முறிச்சுக்கிட்டது முறிச்சுக்கிட்டது தான், இனிமேல் பாஜக கூட கூட்டணி வச்சுக்கவே மாட்டோம் அப்படின்னு இந்த மாதிரி கருத்துக்களை கூட தான் வந்து சொன்னாரு. ஆனா இதே இபிஎஸ் அவர்கள் தான் திரும்ப பாஜக கூட போய் கூட்டணி வச்சுக்கிட்டாரு. ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் வந்து பார்க்கும்போது என்ன தோணுது அப்படின்னா, அரசியல் அதெல்லாம் சாதாரணமாப்பா அப்படின்ற மாதிரி அரசியல்ல ஜெயிக்கணும் அப்படின்னா அவங்க போடுற வியூகங்கள் தாங்க வந்து முக்கியம். அதுக்கு தகுந்தாப்புல திமுக கூட்டணியை வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இருந்தே வந்து செயல்பட வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அண்ணாமலை அவர்களோட இந்த ஸ்பீச்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.